ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எழுநூற்றி பதினைந்து. ஓம் பிருத்ய பாரவாகாய நமக. அடியவர்களின் சுமைகளை தாங்குபவருக்கு நமஸ்காரம். ஒருவன் தனது சுமைகளை என் மீது இறக்கிவிட்டு என்னையே நினைத்திருப்பானாகில் நான் அவனுடைய எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்பது பாபாவின் அருள்மொழி. என் பக்தர்களுக்கு தீங்கு நேர விடமாட்டேன். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் பல கரங்களை நீட்டி அத்தருணத்தில் அவனை காக்கிறேன், அவனை விழ விடமாட்டேன் எனவும் உறுதியளிக்கிறார். அலைகள் ஓய்வதில்லை, மனிதர்களுடைய தேவைகளும் கவலைகளும் கூட ஓய்வதில்லை. சில சமயங்களில் சமாளிக்க முடியாமல், அழுத்தம் தாங்க முடியாமல் பாபா போன்ற ஒரு தெய்வீக புருஷரை ஜனங்கள் நாடுகிறார்கள். பாபா அவ்வாறு வரும் பக்தர்களின் சுமைகளை தாங்குவதோடு அவர்களையும் அறியாமல் அவர்கள் மீண்டும் சுமைகளால் அழுத்தப்படாதபடி நடந்து கொள்ளும் வழியையும் காட்டிவிடுகிறார். ஸ்லோகம் எழுநூற்று பதினாறு. ஓம் பேகம் தத்தவரம் ஸ்மிருத்வா சர்பாஸ்யாதபி ரக்ஷகாய நமக. முற்பிறவியில் அளித்த வரத்தை கருத்தில் கொண்டு தவளையாக பிறந்த பக்தனை பாம்பின் பிடியிலிருந்து காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். அதிக ஆசை, அதனால் கோபம், விரோதம் என தோன்றி அதன் விளைவாக சன்னபாசப்பா வீரபத்ரப்பா என்ற இருவரும் அடுத்த பிறவியில் தவளையும் பாம்புமாக பிறந்து விடுகின்றனர். இது பக்தர்களுக்கு நீதி புகட்டுவதற்காக பாபாவே சொன்ன ஒரு அதிசய கதை. முந்தைய பிறவியில் சொத்துக்காக சண்டை போட்டுக் கொண்டனர் சன்னபாசப்பாவும் வீரபத்ராவும். அப்போது மசூதியில் வசித்து வந்த ஒரு பக்கீர், பாபாகவத்தான் இருக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல அறிவுரை வழங்கி சமாதானப்படுத்த முயன்றார். வீரபத்ரப்பா முரடன், பாசப்பா கோழை. வீரபத்ரப்பா பாசப்பாவை கொன்று விடுவதாக மிரட்டி வந்தான். பாசப்பா முஸ்லிம் பக்கீரிடம் தன்னை காப்பாற்றும்படி வேண்டினான். அவரும் அவனை காப்பாற்றுவதாக உறுதியளித்தார். காலப்போக்கில் அந்த இருவரும் இறந்து வீரபத்ரப்பா பாம்பாகவும் பாசப்பா தவளையாகவும் பிறந்தனர்.
ஒரு தினம் ஒரு நதிக்கரையில் ஒரு வழிப்போக்கனுடன் பாபா அமர்ந்திருந்த போது பாம்பு தவளையை தன் வாயில் கவ்விக்கொள்ள தவளை கூக்குரலிட்டது. அதை கேட்ட பாபா அங்கு சென்று வீரபத்திரபாவான பாம்பை கடிந்து கொள்ள பாம்பு தவளையை விட்டுவிட்டு ஓடிவிட்டது. பக்தர்கள் எல்லோருமே பாபாவின் இந்த நீதிக்கதையை நன்றாக படித்து அதில் பொதிந்துள்ள படிப்பினையை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பிறவியில் தாம் கொடுத்த வாக்குறுதியை மறுபிறவியிலும் காத்த பாபாவின் கருணையை இது விளக்குகிறது. ஸ்லோகம் எழுநூற்று பதினேழு. ஓம் போகேஸ்வர்யேஸ்வசக்தாத்மனே நமகே. சுகபோகங்கள், செல்வங்கள் ஆகியவற்றால் கவரப்படாதவருக்கு நமஸ்காரம். ஒரு முனிவர் உடலும் உயிரும் ஒன்றிருக்க தேவையானதுடன் மட்டுமே திருப்தியுற வேண்டும். அறிந்து கொள்வது, பேசுவது, ஞானம் பெறுவது ஆகிய தனது சக்திகள் அழிந்து விடாமல் கவனித்துக் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் தம்மை மறைத்துக் கொண்டும் சில சமயங்களில் வெளிக்காட்டிக் கொண்டும் இருக்க உயரிய நல்வாழ்வு வாழ வேண்டும் என விரும்புபவர்களால் அவர் பூஜிக்கப்படுகிறார். தானம் அளிப்பவர்களால் அளிக்கப்படும் உணவை எல்லா இடங்களிலும் உண்டு கொண்டு அவர்களது பழைய தீய வினைகளையும் பின்னர் ஏற்படக்கூடிய தீய வினைகளையும் பொசுக்கி விடுகிறார். வசதிகள் நிறைந்து இருந்தாலோ ஒன்றுமே இல்லாவிடிலோ அவரது உள்ளம் நாராயணனிடம் லயித்திருப்பதால் அவர் பெரும் மகிழ்ச்சியும் அடைவதில்லை, நொந்து போவதும் இல்லை. இது நதிகள் நீரை வெள்ளமாக கொண்டு வரும்போது நிரம்பி வழியாமலும் நீர்வரத்து இல்லாத போது சுருங்கி விடாமல் எப்படி இருக்குமோ அதை போன்று இவ்வாறு ஒரு சிறந்த ஞானியின் தன்மை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியுள்ளதை குறிப்பிட்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். சாய்பாபாவின் இளமையும் மனோபாவத்தையும் இந்த ஸ்லோகங்கள் மிகவும் சரியாக எடுத்து காட்டுகின்றன. பல பக்தர்கள் கொண்டு வரப்பட்ட பொருள்களும் படோடோப பொருட்களும் பாபாவை இம்மியும் கவரவில்லை. பாழடைந்த மசூதியே இருப்பிடம் பிக்ஷை மூலம் கிடைத்த பண்டங்களே உணவு. துறவு நிலையின் சிகரம் நம் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.